மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் வாங்கின B M W seven series காரை பற்றின ஒரு செய்தியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சிவப்பு பாக்ஸை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் சினிமாவில் ரொம்பவே கஷ்டப்பட்டு ரொம்ப வருஷம் வெயிட் பண்ணி ஒரு பெரிய உயரத்துக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் விஜய் சேதுபதி. அவர் விக்ரம் வேதா படத்துக்கு பிறகு B M W seven series காரை வாங்கியிருக்காரு. இந்த காரை பற்றின முக்கியமான விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கார் ஒன்பது வேரியன்ட்ஸில் கிடைக்குது. ஒன்று ஒரு ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் ரூபாயில் ஆரம்பித்து ஆஃப் ரோட் ப்ரைஸில் ரெண்டு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் கிடைக்குது. லோ வேரியண்ட் ஒரு கோடியே பன்னெண்டு லட்சத்துலையும் ஆஃப் ரோட் ப்ரைஸில், ஹை வேரியண்ட் ரெண்டு கோடியே இருபத்தொன்பது லட்சத்துலையும் கிடைக்குது. ரொம்பவே ஒரு லென்த்தியான ஒரு கார். ஐயாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது மில்லிமீட்டர் காரோட சைஸ் பார்த்தோன்னா கொஞ்சம் பெரிய ஒரு கார். ஆடி ஏ எயிட் சொல்லுவாங்க, அதுதான் இருக்கிறதுலே இந்தியாவில் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய காரில் பெரிய கார். அந்த காருக்கு போட்டியான ஒரு கார் தான் B M W seven series. B M W இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் ஒன் சீரியஸ் இருக்குது, த்ரீ சீரியஸ் இருக்குது, ஃபைவ் சீரியஸ் இருக்குது, சிக்ஸ் சீரியஸ் இருக்குது, செவன் சீரியஸ் இருக்குது. இந்த எல்லா சீரியஸ்லேயும் செவன் சீரியஸ் தான் கொஞ்சம் பெரிய கார். இந்த கார் டீசல் டீசல் கார் தான், பெட்ரோல் கிடையாது. இந்த காரில் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பிரேக் ஹார்ஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது, அறுநூற்றி இருபது நியூட்டன் மீட்டர் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த காரோட மைலேஜ்னு பார்த்தோன்னா எட்டுலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் கொடுக்கும். காஸ்ட்லியான கார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம மைலேஜ் எதிர்பார்க்க முடியாது. டிரான்ஸ்மிஷன் அப்படின்னா எட்டு கியர்ஸ் இருக்குது, எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். காஸ்ட்லி கார்னு வந்துட்டால் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக தான் கொடுப்பாங்க. ரியர் வீல் டிரைவ். காரோட ஃபியூவல் டேங்க் பார்த்தோன்னா எழுபத்தி எட்டு லிட்டர் பெட்ரோல் டேங்க் இருக்குது. ஃப்ரண்ட்டில் டபுள் ஜாயிண்ட் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன், ரியரில் ஏர் சஸ்பென்ஷன் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே டிஸ்க் பிரேக் தான். இந்த காரில் இருக்கக்கூடிய வசதிகள், கொஞ்சம் காஸ்ட்லியான வசதிகள் என்னென்னு பார்த்தோன்னா automatic four zone air conditioning இருக்குது, அதுவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி ஏசி, ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுலேயுமே பவர் விண்டோஸ். பவர் விண்டோஸ் அப்படின்னா பழைய காலத்து அம்பாசிடர் கார்லனா நம்ம ஜன்னலை சாத்தணுன்னா ஒரு லிவர் மாதிரி இருக்கும், அதை பிடிச்சி ரொட்டேட் பண்ணி சுற்றிக்கிட்டே தான் இருப்போம். பவர் விண்டோஸ் அப்படிங்கிறது பட்டன் ரிமோட்ஸ் அந்த மாதிரி வந்துருச்சு. ஜஸ்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் விண்டோ ஓப்பன் க்ளோஸ் அந்த மாதிரி ஆகும். அதேமாதிரி ஏர் ஏர் பேக் இருக்குது, A B S anti locking braking system இருக்குது. சீட்டுன்னு பார்த்தோன்னா நார்மலாக ஒரு மாட்ரேட் காரில் துணியாலான சீட்டு தான் கொடுத்துருப்பாங்க. இந்த காரில் லெதர் சீட் இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே டிஸ்க் பிரேக் இருக்குது. டியூவல் ஸ்டேஜ் ஏர் பேக் இருக்குது. பின்னாடி உட்காந்துருக்கவங்களுக்கு middle three point seat belt இருக்குது, சீட் பெல்ட் வார்னிங் இருக்குது, டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம் இருக்குது. மானிட்டரில் டயரோட நாலு வீலோட ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்த்துக்கலாம். சீட் பெல்ட் வார்னிங் கொடுத்துருக்காங்க. பிரேக் அசிஸ்ட் இருக்குது. எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் இருக்குது. எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு வசதி தான். வேகமாக காரில் போயிட்டுருக்கோம், குறுக்க ஏதோ ஒரு நாய் வந்துருச்சு, ஒரு கல் இருக்குது அப்படிங்கிறப்ப லெஃப்ட் சைடு காரை வளைக்கிறோம் அப்படிங்கிறப்ப லெஃப்ட் சைடு வீலுக்கும் ரோடுக்கும் இருக்க ஃப்ரிக்ஷனை மெயின்டைன் பண்ணும். அந்த வீலோ வீலுக்கு போகிற பவரை கம்மி பண்ணி நம்மளுடைய ஸ்டியரிங் கண்ட்ரோல் நம்ம கொடுக்கும். வேகமாக போயிட்டுருக்கப்போ நாய் வந்து லெஃப்ட் சைடு திருப்புறப்போ நிறைய கார் என்ன ஆகும், ஸ்கிட்டாகி நேராக கொண்டு போய் சைடில் இடிச்சிருவாங்க. அந்த மாதிரி இடிக்காமல் நமக்கு வந்து கண்ட்ரோலை கொடுக்கும். அதுதான் அந்த எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம். அதுமாதிரி ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம் இருக்குது, ஹில் டெசன்ட் கண்ட்ரோல் இருக்குது.
இந்த காரில் சொன்ன வசதிகள் எல்லாருமே மாட்ரேட் காஸ்ட் காஸ்ட்டில் மாட்ரேட் பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய எல்லா கார்லையுமே இருக்குது. இருந்தாலுமே B M W அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு தனி தரம் இருக்குது. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.